ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீவாசரங்கபதிவீரரகுத்வகாதி வேதாந்த சம்யமிவரைர்குரு சார்வபௌமைः சம்பிரேக்ஷிதம் கருணயா பரிபூர்ணபோதம் ஸ்ரீரங்கநாத சடகோபமுனிம் பஜாமஹ. இது இருபத்தி எட்டாம் பட்டம். ஸ்ரீ அகோபில மடத்துல இருபத்தி எட்டாம் பட்டத்தை அலங்கரிச்சுட்டு இருந்த அழகியசிங்கருடைய தனியன். இந்த அழகியசிங்கர் ஸ்ரீ ரங்கநாத சடகோப யதீந்திர மகாதேசிகன். இவருடைய திருநட்சத்திரம் ஆவணி மாசம் மூல நட்சத்திரத்துல நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். இவர் திருக்குறுங்குடியில நடாதூர் வம்சத்துல ஸ்ரீவத்ச கோத்திரத்துல ஆவணி மாசம் மூல நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். இவர் ஸ்ரீ வானமாமலாச்சாரியார் அப்படின்றது இவருடைய பூர்வாசிரம திருநாமம். இந்த சுவாமியும் இவருடைய திருத்தம்பியாராம் ஸ்ரீ வெங்கட நாராயணாச்சாரியார் சுவாமியும் ரொம்ப பிரசித்த பண்டிதர்களா திருக்குறுங்குடியில எழுந்தருளி இருந்திருக்கா. அப்போ இவா கையில எந்த வித ஸ்ரீ கோஷமும் இல்லாம, அதாவது எந்த கிரந்தமும் எந்த குறிப்பும் கையில வச்சுக்காமலே காலக்ஷேபங்கள் சாதிப்பாளாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் இவா ஞான பண்டிதர்களா இருந்திருக்கா. அதுவும் இவா அதுவும் என்னென்ன கிரந்தங்கள்னா ஸ்ரீபாஷ்யம், ஸ்ருத்த பிரகாசிகை, ஈடு முப்பத்தாறாயிரம் படி, இந்த மாதிரியான பெரிய கிரந்தங்கள் எல்லாத்தையுமே இவா அப்படியே சுயமாவே காலக்ஷேபம் சாதிப்பாளாம், கையில எந்த குறிப்புமே இல்லாமல். அந்த அளவுக்கு ஞானம், அனுஷ்டானம், வைராக்கியத்தோட சிரேஷ்டர்களா இருந்திருக்கா இவா. இவருக்கு முந்தி இருந்த இருபத்தி ஏழாம் பட்டம் அழகியசிங்கர், கத்வால் அழகியசிங்கர்னு சொல்லுவோம். இவருடைய இருபத்தி ஏழாம் பட்ட அழகியசிங்கருக்கு கத்வால்ல தான் பிருந்தாவனம் இருக்கு. அந்த அழகியசிங்கர் அவர் திருநாட்டை அலங்கரிக்கிறதுக்கு முந்தியே அந்த கத்வால் சமஸ்தான ராஜா கிட்ட சொல்லிட்டாராம். என்னன்னா, எனக்கு தனக்கு அப்புறம் ஞானம், அனுஷ்டானம், வைராக்கிய நிதியா வித்வத் சிரேஷ்டரா யாரு இருக்காளோ அவாதான் இந்த அகோபில மடத்துல அடுத்த ஆச்சாரியரை நியமனம் பண்ணணும் அப்படின்னு அந்த கத்வால் ராஜா கிட்ட நியமிச்சுட்டாராம். ஆனா அந்த கத்வால் ராஜா ஆச்சாரியர்கள்கிட்ட அவ்வளவு பக்தியாவும் அப்படி ஆஹ் அழகியசிங்கர் கிட்ட சிஷ்யராகவும் இருந்திருக்கா. அந்த மகாராஜாவும் ஆச்சாரியர் என்ன சொல்றாரோ, அழகியசிங்கர் என்ன சொல்றாரோ அதை சிரம் மேற்கொண்டு பண்ணிட்டு இருந்தாராம். அப்படி இருக்கிற பொழுது இருபத்தி ஏழாம் பட்டம் அழகியசிங்கர் அவர் திருநாட்டை அலங்கரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் பதினோரு மாசம் ஒத்துருமை அகோபில மடத்துல பட்டத்துக்கு ஏழாமலே இருந்துரு அந்த இருந்து பட்டத்துக்கு ஏ ஏத்துக்காம இருந்திருக்கா. அப்போ அந்த ராஜா நினைச்சாராம், இவ்வளவு நாளா இருக்கே, இன்னும் ஒத்துருமை பட்டத்துக்கு ஏழலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னுட்டும் சரி ஒரு வித்வத் சபையை கூட்டுவோம், அதுல யாரு வெற்றி பெறாளோ அவளை நம்ம நியமிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஒரு வி வித்வத் சபையை கூட்டினாராம் அந்த ராஜா. அதுல நிறைய வித்வான்கள்லாம் எழுதியிருந்திருக்கா. அதுல எல் இருபத்தி எட்டாம் பட்டத்தை அலங்கரிச்ச இந்த அழகியசிங்கர் எல்லாரையும் வெற்றி கண்டவராம். அந்த மாதிரி வெற்றி கண்ட உடனே அங்க இருக்கிற மகா வித்வான்கள் சரி, அந்த மகாராஜாவும் சரி, அவ எல்லாரும் இவரை இவர் வெற்றி கண்டாச்சு, இவர் தான் இங்க பட்டத்துக்கு வரணும் அப்படின்னு எல்லாரும் ஏகோபிதமா சொன்னதுனால எல்லாரோட பிரார்த்தனையும் பேரிலும் இந்த இருபத்தி எட்டாம் பட்டம் அழகியசிங்கர் அகோபில மடத்துல பட்டத்தை ஏத்துன்னு இருக்கார். விஜய வருஷம் ஆணி மாசம் கிருஷ்ண பஞ்சமி திதியில, அதாவது ஏழு ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணாம் வருஷம் சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரிச்சுட்டார். இந்த அழகியசிங்கருக்கு ஸ்ரீ நிருசிம்மனோட சாட்சாத்காரம் அதிகமா இருந்துதான். அந்த அளவுக்கு நிருசிம்மன் கிட்ட அவ்வளவு பக்தியாவும் அவ்வளவு நிருசிம்மனுடைய ஈடுபாடும் கொண்டவரா இருந்ததுனால நரசிம்ம சாட்சாத்காரம் இவருக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் எப்படி, ஸ்ரீ பாஷ்யக்காரர், ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன், ஸ்ரீ ஷஷ்ட பராங்குஷ யதீந்திர மகாதேசிகன், ஸ்ரீ ஸ்ரீனிவாச யதீந்திர மகாதேசிகன், இவாள்லாம் எப்படி நிருசிம்மன் கிட்ட சாட்சாத்காரம் பெற்றிருந்தாலோ அதே மாதிரியே இவரும் நிருசிம்மனுடைய சாட்சாத்காரத்தை பெற்று ரொம்ப சுப்பிரசித்தரா எழுந்தருளி இருந்திருக்கார்.
இவருக்குடைய மந்திர சக்தி வாய்ந்தவர் இவர். அதனால தன்கிட்ட வந்து என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்கிற ஆசிரிதார்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய மந்திர சக்தியால போக்கி அவ எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுத்தியிருக்கார். அதுக்கப்புறம் இந்த அழகியசிங்கர் கத்வால்லேருந்து சஞ்சாரமா கிளம்பி ஸ்ரீ அகோபிலத்துக்கு போய் நவ நரசிம்மன்களையும் மங்களாசாசனம் பண்ணி திருமலைக்கு வந்து அங்க இருக்கிற எம்பெருமா எம்பெருமான்கள் எல்லாரையும் மங்களாசாசனம் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் திருவள்ளூருக்கு எழுந்தருளி திரு எவ்வுள் கிடந்தானன் வைத்திய வீரராகவ பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிட்டோ அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து ஸ்ரீ பாஷ்யக்காரரையும் மங்களாசாசனம் பண்ணினார். அதுக்கப்புறம் அங்கிருந்து அப்படியே காஞ்சி பேரருளாளனை சேவிக்கணும், மங்களாசாசனம் பண்ணணும் அப்படின்னுட்டு ஸ்ரீ காஞ்சிக்கு ஏழி அங்கேயும் பேரருளாளனையும் பெருந்தேவி தாயாரையும் மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே அங் மதுராந்தகத்துக்கு எழுதியிருக்கார். மதுராந்தகத்துல ஸ்ரீ கோதண்டராமன், கருணாகரன், ஜனகவல்லி தாயார் இவா எல்லாரையும் மங்களாசாசனம் பண்ணிட்டோ மதுராந்தகத்திலேயே சில காலம் எழுந்தருளி இருந்திருக்கார். அப்போ அங்க எழுந்தருளி இருந்த பொழுது அங்கு இருந்த ஆசிரியர்களுக்கு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு வேதாந்த கிரந்தங்கள், பிரபந்தங்கள் இது எல்லாத்தையும் காலக்ஷேபம் சாதிச்சிருக்கார். அங்க அவர் சா மதுராந்தகத்துல இருந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்கு காலக்ஷேபம் சாதிச்சு அவரும் சந்தோஷமா இருந்திருக்கார். அங்கிருந்த சிஷ்யர்களும் ரொம்ப சந்தோஷமா இவருடைய காலக்ஷேபத்தை அப்படி ஸ்வீகரிச்சுட்டு இருந்திருக்கா. அந்த மாதிரி இருக்கிற பொழுது ஒரு பணக்காரன் தனிகன் என்ன பண்ணிருக்கான், நிறைய மாதுளம்பழங்கள், நிறைய பொற்காசுகள் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அழகிய சிங்கர்கிட்ட திருவடியில சமர்ப்பிச்சுட்டு தண்டம் சமர்ப்பிச்சு கொடுத்துருக்கான். சரின்னு அழகியசிங்கரும் அவரும் பேசின்னு இருந்திருக்கா. அப்படி பேசின்னு இருக்கிற பொழுது அந்த தனிகனுடைய பேச்சுல அகங்காரம் தெரிஞ்சிருக்கு அழகியசிங்கருக்கு. உடனே பேச்சை நிறுத்திட்டு அங்கிருந்த மாதுளம் பழங்கள் எல்லாத்தையும் கொண்டு அலம்பிண்டு வந்து பெருமாள் கிட்ட சமர்ப்பிக்க வைக்க சொன்னார். அந்த பொற்காசுகளையும் மாலோலன் கிட்ட வச்சார். எல்லாத்தையும் அம்சே பண்ணிட்டு அந்த மாதுளம் பழங்கள் எல்லாத்தையும் உரிச்சு முத்துக்களா எடுக்க சொல்லியிருக்கார். அத்தனை முத்துக்களையும் எடுத்து அங்க இருக்கிற வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் இப்போ இருக்கிற தொன்னை மாதிரி இல்லை, அந்த காலத்துல நல்ல இலச்சரகுல ஆன தொன்னை, அந்த இலச்சரகு தொன்னையில எல்லாருக்கும் மாதுளை முத்துக்கள் எல்லாத்தையும் வந்த பக்தாளுக்கு கொடுக்க சொல்லிட்டார். அதுல இருந்த அந்த பொற்காசுகள் எல்லாத்தையும் அதே மாதிரி அந்த சரகு தொன்னையிலேயே அந் அகோபில மடத்துல கைங்கரியம் பண்ணிட்டு இருந்த அந்த கைங்கரிய பராள் எல்லாருக்கும் அந்த பொற்காசுகளையும் விநியோகம் பண்ண சொல்லிட்டார். இது எல்லாத்தையும் அந்த தனிகன் பார்த்துட்டே இருந்திருக்கார். பார்த்துட்டே இருந்துட்டு, இது என்னது, பழத்தெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்தார் சரி, பொற்காசுகளையும் இப்படி எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிட்டாரே, மடத்துக்குன்னு வச்சுக்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சான். அப்பத்தான் அவனுக்கு புரிஞ்சது, ஓ நம்ம பேசுற போது அகங்காரத்துல பேசினதை அழகியசிங்கர் கண்டுண்டுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டார் நினைச்சுக்கண்டு உடனே கண்கள்ல நீர் பெருக்கெடுத்து ஓட அழகியசிங்கர் சாஷ்டாங்கமா அழகிசிங்கர்கிட்ட விழுந்து தன்னுடைய அபச்சாரத்தை பொறுத்தருளணும் அப்படின்னு கேட்டுண்டார் அந்த தனிகன். உடனே அழகிசிங்கரும் அவரை அனுகிரகம் பண்ணிட்டோ அவர் சாதாரணமா அவருடைய அகங்காரத்தை போக்கியிருக்கார். இதே மாதிரி அழகியசிங்கர் தன்கிட்ட யார் வந்தாலும் தாம் அகங்காரத்தோட வந்தவாளை அவளுடைய அகங்காரத்தை போக்கி அவளை அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த மாதிரி மதுராந்தகத்துல எழுந்திருந்த பொழுது திருமேனியில, திருமேனி அப்படின்னா சரீரத்துல உடம்புல கொஞ்சம் அசக்தம் உண்டாயிடுத்து. அசக்தம்னா உடம்புல தளர்ச்சி வந்துடுத்து. உடனே அவர் என்ன பண்ணினார், தனக்கு அடுத்த பட்டத்தை நல்ல ஞான அனுஷ்டானமா வைராக்கியத்தோட இருந்த லாலாபேட்டை வஜ்ரம் சுவாமிக்கு அடுத்த பட்டத்தை ஸ்வீகரிச்சுக்க சொல்லி சொன்னார். ஆராதனை பண்ண சொல்லி சொன்னார். அவரும் ஏத்துண்டார். அவர் கொஞ்சம் வயோதிகரா இருந்ததுனால அதுக்கு அடுத்தது இளநகர் கதாதரபுரம் ஸ்ரீ சக்கரவர்த்தியாச்சாரிய சுவாமி அப்படிங்கிறவர் இவருக்கு அடுத்ததும் பட்டத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு சாதிச்சுட்டார். இந்த மாதிரி அழகியசிங்கர் இந்த அழகியசிங்கர் தனக்கு அப்புறம் இருபத்தி ஒன்பது முப்பது ரெண்டு பட்டத்துக்கும் ஆச்சாரியரை நியமனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவர் தன் தன்னுடைய சக்தியின் காரணமா பரமபதத்தை திருநாட்டை அலங்கரிச்சுட்டார். அப்போ துர்முகி வருஷம் மார்கழி மாசம் கிருஷ்ணபக்ஷம் சப்தமி திதியில வியாழக்கிழமையில திருநாட்டை அலங்கரிச்சுட்டார்.
இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் வருஷம். ஆக மொத்தத்துல இவ இந்த ஐசியர் நிர்வாகம் பண்ணினது மூணு வருஷம் அஞ்சு மாசம். அதுக்கப்புறம் இரு முப்பத்தி மூணாம் பட்டம் அழகியசிங்கர் ஸ்ரீ ஷடகோப யதீந்திர மகாதேசிகனும், முப்பத்தி நாலாம் பட்டத்தை அலங்க அலங்கரித்த ஸ்ரீ ஷடகோப ராமானுஜ யதீந்திர மகாதேசிகனும் இந்த அழகிய சிங்கர்கிட்ட அத்தியந்த சிஷ்யர்களா எல் எல்லா காலக்ஷேபங்களையும் இவர்கிட்ட கிரகிச்சுன்னு இருந்திருக்கா. அவ்வளவு அத்தியந்தமா பிரதிபத்தியோட இருந்த இவா ரொம்பவும் பிரசித்தமா அடுத்த முப்பத்தி மூணாம் பட்டம் முப்பத்தி நாலாம் பட்டம் அழகிய சிங்கர்களா இந்த அகோபில மடத்து ஆச்சாரியர்களா ஏழி இருந்து இன்னைக்கும் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இப்படி ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தையும் ஆச்சாரியர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம தினம் அவ தனியனை சேவிக்கிறதுலேருந்து பெற்றுக்கலாம். நம்மளும் தினம் அவளுடைய தனியன்களை சேவிச்சுண்டு ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரர்களா ஆகலாம். இப்படி நம்ம இருபத்தி எட்டாம் பட்டம் அழகியசிங்கர் மூலமா இவ்வளவும் தெரிஞ்சுட்டோம், மேற்கொண்டும் தெரிஞ்சுக்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.